என் பேர் வந்து கலா. நான் கல்லம்பத்தை RDS தலைவராக இருக்கிறேன். எனக்கு தகுந்த சனிக்கிழமை ஒரு 11 மணி அளவுல 10:30 11 மணிக்குள்ள எனக்கு ஒரு கோல் வந்தது. நீங்க RDS தலைவரான்னு கேட்டாங்க. அப்ப உங்களை சந்திக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. எங்க வீடு இருக்குன்னு கேட்டாங்க. நான் இந்த இடத்துல வீடு இருக்குன்னு சொன்னேன். அப்ப இருந்த வாரம்னு சொன்னவங்க திரும்ப கொஞ்ச நேரத்துல கோல் எடுத்தாங்க. நான் இந்த வளவு வேலையை செய்து கொண்டிருந்தேன். அப்ப இருக்கிற நேரம் திரும்ப கொஞ்ச நேரத்துல கோல் எடுத்தாங்க. நீங்க உடனே நான் ஆர்டிஎஸ்க்கு வாங்க, உங்களை சந்திக்கணும், நாங்க வேகமா போக வேண்டியது இருக்கு, அதனால உடனே வாங்கன்னு சொன்னாங்க. அப்ப சரின்னு நானும் RDS தலைவர் தானே சந்திக்க வந்திருக்காங்க, யாரு இவருன்னு தெரியாத அளவுல நான் போனேன். நாங்க போன இடத்துல 2 பேர் நின்றாங்க. நின்றுட்டு சொன்னாங்க, அப்படி நாங்க நீங்க யாருன்னு கேட்டாங்க. நான் வணக்கம்னு சொன்னா அதுக்கு கூட ஒரு பதில் சொல்லல. முறைப்பு தன்மையோட என்ன பார்த்தாங்க. பார்த்துட்டு வணக்கம்னு சொன்னா பதிலே இல்லை. அப்ப ஆடியன்ஸ்க்கு வாங்க கதைக்கிறதுன்னு சொன்னாங்க. இல்ல நாங்க இதுலயே கதைக்கிறோம், நடு ரோட்ல வச்சு கதைச்சாங்க. கதைச்சு போட்டு சொன்னாங்க, நீங்க RDS தலைவரான்னு கேட்டாங்க. ஓம்னு சொன்னாங்க. அப்ப 2 பேர் அங்க எங்களோட ஊரு சார்ந்த சசிகுமார் என்றவரும் பவித்ரா என்றவரும் வந்தாங்க. வந்த உடனே இவங்க 2 பேருக்கு இவங்களுக்கெல்லாம் நீங்க உதவி செய்யறது இல்லையாமே, நீங்க எங்களோட கட்சிக்கு ஓட் போட்டதுனால இவங்களுக்கு எந்த உதவியும் செய்யறது இல்லைன்னு சொல்லி என்ன மிரட்டினாங்க. மிரட்ட எந்த கட்சின்றதை அவங்க அப்ப சொல்லல, எனக்கு யாருன்னு தெரியாது தானே. அப்ப சொல்லாம இருக்கையும் நான் சொன்னேன், நீங்க அப்படி இப்படி என்னட்ட நீங்க கதைக்க கூடாது, நான் எப்படி வேலை செய்யறேன், டிஎஸ் ஆபீஸோட தான் நான் வேலை செய்யறேன், RDS வேலையை. நீங்க ஜிஎஸ்டியோ இடிஎஸ் இல்ல டிஎஸ் ஆபீஸ்லயோ கதைங்க, அவங்க உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. நீங்க என்ன அவங்க நான் கதைக்கும் போது அப்படியே அவ்வளோத்தையும் ரெக்கார்ட் பண்றாங்க. அப்ப நீங்க ரெக்கார்ட் பண்றீங்கன்னு எனக்கு தெரியுது, நான் தவறா நீங்களும் கதைக்கல நானும் கதைக்கல, இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லும் போதே உடனே அவங்க இவங்க பக்கத்துல உள்ளவங்க சொல்றாங்க, அவன் டிஎஸ் ஆபீஸ்ல உள்ளவங்க மற்ற கல்லணுகள் அவனுங்களை இவளுக்கு சப்போர்ட்டா தான் இருப்பானுங்க, இவள் ஆள் பார்த்து செய்யறாள், எங்களுக்கெல்லாம் நீங்க நாங்க அனுரைக்கு ஓட் போட்ட ஒரே காரணத்தினால எங்களுக்கு எந்த உதவியும் செய்யறது இல்லை அப்படின்னு சொல்லவும் அவங்க சொன்னாங்க, நாங்க மறுபடியும் வருவோம், இவங்களுக்கெல்லாம் நீங்க உதவி செய்யணும், வந்து நாங்க உங்களை செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப சொல்ல நான் சொல்றேன், நான் போலீஸுக்கு போகணும். அப்ப உடனே அந்த கூட அந்த கம்ப்ளைண்ட் பண்ணவன் சொல்றான், நீங்க போலீஸுக்கு போனா நாங்களும் போறோம், போலீஸை விட மேலிடத்துக்கு போவோம், ஆளுங்கட்சி எங்கட கையில இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன பேசுறாங்க. பேசணும்னா நான் எனக்கு பயமா இருக்கு, நான் 2 பிள்ளைகளை வச்சிருக்கேன், ஏஎல் படிக்கிற பிள்ளை உண்டு, ஓஎல் படிக்கிற பிள்ளை உண்டு, இவங்களை வச்சுட்டு எனக்கு தனியே ஆனா நல்ல சமூக பணி நான் செஞ்சுட்டு இருக்கேன். ஊர் மக்களை என்னை விரும்பி தான் தலைவராக ஏற்றுக்கொண்டாங்க. அப்ப நான் இந்த கட்சி ரீதியா எந்த ஒரு வேலையும் செய்யல, நான் மனிதர்களுக்கு பாவப்பட்டவங்களுக்கு உதவி செய்யணும்னு ஒரே ஒரு நல்ல காரியத்தினாலதான் நான் அந்த வேலையை செஞ்சு கொண்டிருக்கிறேன். என்ன நிம்மதியா வேலை செய்ய விட மாட்டேன்றாங்க.
இதுக்கு முதலும் ஒரு பஸ் பிரச்சனைன்னு சொல்லி ஒரு பஸ் டிப்போல இருந்து வந்தவங்களோட இவங்க தான் வந்தாங்க. அவங்க வந்து அதை எனக்கு தெரியல, அவங்க சிங்களத்துல கதைக்க கதைக்க எனக்கு ஒண்ணும் தெரியும், சிங்களம் தெரியாது. அவங்களோட ஆதாரமும் நான் கையில வச்சிருக்கேன். இவங்களோட போட்டோல இருந்து போன் நம்பர் யாருன்னு அடையாளப்படுத்துறதுக்கு நான் போலீஸுக்கு போனேன். போலீஸுக்கு போற நேரம் போலீஸ்ல போட்டோவை பார்த்தோன்னே இன்னார் தான் அப்படின்ட்டாங்க, இவங்க தான் வந்திருக்காங்கன்னு சொல்லி போலீஸ் தான் எங்களுக்கு அந்த இதுக்கான சுற்றுலாத்துறை அமைச்சு பணிப்பாளர்ன்னு சொல்லி அவங்களை எங்களுக்கு அறிமுகப்படுத்தினாங்க. அறிமுகப்படுத்தி அவங்க கேட்டு அவங்க கோல் எடுத்து உடனே விசாரிக்கிற நேரம் நாங்க இவங்களை சந்திக்க போகல, மக்களை சந்திக்க போன இடத்துலதான் இவங்களை பார்த்தோம். ஆனா இவங்க கோல் பண்ணி கூப்பிட்டது என்ன, கூப்பிட்டு தான் என்ன மிரட்டுனாங்க. ஆனா அவங்க தப்புறதுக்காக என்ன நான் கதைச்சதை மட்டும் வச்சுக்கொண்டு அவங்க கதைச்சதெல்லாம் மறைச்சு எல்லாம் பிளாக்மெயில் பண்ணி கொண்டிருக்காங்க. இப்ப நேற்றும் வந்தாங்க. நேற்றும் வந்து என்ன சந்திக்கல, ரெண்டு ஒரு டொல்பின்லையும் அதே ஆட்டோலையும் வந்து அவங்க அந்த அந்த டீம் அந்த கொஞ்சம் டீமை வச்சு கொண்டு பேட்டியெல்லாம் எடுத்து என்னெல்லாம் செஞ்சு கொண்டு போனாங்க. நான் கோயில்ல எனக்கு ஒரு அன்னதானம் செய்வேன், ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அன்னதானம் செய்வேன். ஒரு 50-60 பேருக்கு என்னால முடிஞ்ச உதவிகளை எடுத்து செய்து கொடுப்பேன், அன்னதானம் செய்து கொடுப்பேன். அந்த வேலையா இருக்கிறதுனால என்னோட நான் உங்களை போய் யாருன்னு என்னை கண்காணிக்க முடியல. ஆனா வந்து திரும்பி ஏதோ பேட்டியெல்லாம் எடுத்துட்டு போனதா எனக்கு மக்களுடைய என்ன சகோதரி உடா வந்தது. சகோதரி ஆட்டோல திரியாகி போகும்போது பார்த்துட்டு வந்து சொன்னாங்க. இப்ப இப்படி ஒரு செய்யும் போது என்னோட பொம்பளை பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு எந்த எதுக்குமே எனக்கு இனி பயமா இருக்கு.
என் பேர் வந்து சிவசாமி பாக்கியராசா. நான் கள்ளமந்த RDS பொருளாளராக இருக்கேன். எங்களோட பதவியை எங்களோட RDS மூலியமா எங்களை செய்யணும்னு சொன்னா, எங்களுக்கு சுயமா செய்யணும்னு சொன்னா எங்களை வந்துட்டு அரசியல் தலையீடு இல்லாம செய்யணும். இது வந்து அரசியல் தலையீடு இதுல இருக்குன்னு சொல்லி நாங்க நம்புறோம். ஏன்னு சொன்னா போலீஸுக்கு நாங்க போன இடத்துல போலீஸ் வந்து சொன்னது கிழக்கு மாகாண சுற்றுலாத்துறை பணிப்பாளர் தான் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு. பணிப்பாளர் எங்க வந்தாருன்னு எங்களுக்கு தெரியாது. பணிப்பாளருக்கு அது சம்பந்தமா இதுல தொடர்பு இருக்கான்னு தெரியாது எங்களுக்கு. அதால வந்துட்டு எங்களை செய்ய விடுவாங்கன்னு சொன்னா நாங்க செய்யறோம். அரசியல் தலையீடு இல்லாம இருந்தா. அப்படி அரசியல் தலையீடு செய்வாங்கன்னு சொன்னா அவங்க கட்சி ரீதியாவே வந்து இந்த RDS பொறுப்படுத்தி அவங்க மக்களுக்கு சேவை செய்யறேன்னு சொன்னா மனப்பூர்வமா நாங்க செய்யறோம். அந்த பணிப்பாளரை கூப்பிட்டு அவருக்கு RDS பதவியை கொடுங்க. நாங்க இன்றையிலிருந்து நாங்க ராஜினாமா பண்றோம். அதான் நாங்க மனித ஆளுக்கு சொல்றதுக்காக இவருக்கு வந்திருக்கோம். நாங்க அதாவது ஊடகங்கள் மூலியமா நீங்க மக்களுக்கு தெரிவிங்கன்னு சொன்னா RDS இயங்க விடாம இப்படி அரசியல் ரீதியா வருவாங்கன்னு சொன்னா அவங்கள கூப்பிட்டு பொறுப்பு கொடுங்க. மீடியா அவங்களுக்கு தான் நாங்க அதற்கு தான் வந்திருக்கோம். நாங்க சொல்றோம், அவங்கள கூப்பிட்டு நீங்க அவங்களுக்கு கொடுக்கலாம்.